தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகி 8 வருஷம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே 60 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு ஒரு நடிகர். அவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நாடக நடிகராக இருந்து தான் தமிழ் சினிமாவில் இவர் ஹீரோவாகியிருக்கார். ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி எண்ணற்ற கஷ்டங்களையும் சிரமங்களையும் சந்திச்சிருக்கிறாரு இந்த நடிகர். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இவருடைய தசைகளும் கூட நடிப்பை வெளிப்படுத்தும். அந்த அளவுக்கு திறமை பெற்ற ஒரு நடிகர். நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர் தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல நடிகர்களுக்கு ஒரு இன்ஸ்பைரேஷனாகவும் இருக்கிறாரு.
1952 நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கதை வசனத்தில் வெளியான பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக தான் ஹீரோவாகிறாரு. அதனைத் தொடர்ந்து அவர் தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 1952 அவர் ஹீரோவாக ஆனதுக்கப்புறமா அதில் இருந்து 1960 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 8 வருஷத்தில் 40 இல்லைன்னா 60 நாட்கள் தான் கால்ஷீட் ஒவ்வொரு படத்துக்கும் கொடுப்பாரு. அப்படி அவர் கொடுத்து நடித்த திரைப்படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 8 வருஷத்துக்குள்ள 60 திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. இந்த சாதனையை வேறு எந்த ஒரு நடிகராலும் முறியடிக்க.